Hi friends.
Hi friends, actually எனக்கு நெட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி எனக்கு ஆயிடுச்சு, அதனால தான் ஸ்ட்ரீமிங் ஆகலை. சாரி, நான் சரியாக கவனிக்காதனால தான் இந்த மிஸ்டேக் ஆகிடுச்சு. நீங்கள் எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்காக ஆன்சர் பண்ணிட்டு இருந்தீங்க, பட் நான் டிஸ்கண்டினியூ ஆகுற மாதிரி ஆகிடுச்சு. போட்டிருக்கேன். அண்ட் இந்த கேள்வி பாருங்க. மரத்திற்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமியம் அல்ல. அணில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அணில் தான் சரியான விடை. ஓகே பிருந்தா மேம், சாப்பிட்டீங்களா? ஓகே, பட் அதுக்குள்ளே நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு லைவ் வந்துட்டேன். ஓகே, நீர் ஊற்றினால் மறையும், நீர் வற்றினால் விளையும், அது என்ன? தேங்க்யூங்க. First like and second like. நீங்கள் லைக் பண்ணுறதும் இல்லாமல் அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக ரொம்ப thanks. And நம்மளோட சேனலை மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க. புல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அண்ட் உப்புன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உப்பு செக் பண்ணி பார்க்கலாம். உப்பு தான் சரியான விடை. அண்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. ரொம்ப thanks Brinda ma'am. மதில் இல்லாத கோட்டை, மக்கள் இல்லாத நாடு, அது என்ன? அண்ட் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. இப்போது இப்படி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, இப்போ என்னாச்சு அப்படின்னு தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் இப்போ உங்களுக்கு இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க.
Hi madam. அப்படிங்களா? கிளியரா இல்லையா? மேபி இதுலயும் நெட்டு காலி ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நெட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு பண்றேங்க. நான் பதில் சொல்றேன். அதை வச்சு வேணா நீங்க ட்ரை பண்ணுங்க. மதில் இல்லாத கோட்டை, மக்கள் இல்லாத நாடு, அது என்ன? நிறைய பேர் மலை சொல்லியிருக்கீங்க. மலைக்கு வார்த்தைகள் இல்லை. வேற இல்லைங்க, மாவே இல்லைங்க. இமயமலை. மதில் இல்லாத மக்கள் இல்லாத நாடு, அது என்ன? மதில் இல்லாத கோட்டை, மக்கள் இல்லாத நாடு. சரியான தெரியல நண்பர். இதயம்ங்க. இதயம் தான் கரெக்டாக வந்துச்சு. அடுத்த கேள்வி வந்துச்சு. நம்மோடு இருந்து நம்மோடு வளர்ந்து நம்மோடு முடியும் அவன் யார்? பிளர்ரா இருக்கா? அடுத்த கேள்வி. சிறந்து சிவந்து சிதைத்து போவான் அவன் யார்? அடுத்த கேள்வி. சிறந்து சிவந்து சிதைத்து போவான் அவன் யார்?
எதுக்கு இப்படி என்னோட மொபைலில் மட்டும் பிளர் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா இருப்பு ஏன்னா நெட்டு நான் யூஸ் பண்ணிட்டேன், அதனால ஒன்றும் அப்படி இருக்கலாம். சினந்து சிவந்தவன் சிதைந்த அவன் யார்? சாலை சொல்லியிருக்கீங்க. சாலை சரியான வார்த்தை இல்லை. ஹாய் சுப்பிரமணி. ஓகே, யாருக்கும் ஆன்சர் தெரியலையா? இலையா? இலையும் இல்லைங்க. ஷர்மிளா இலையும் இல்லை. பாலசுந்தரி படம் தெளிவாக இல்லை. ஒரு நிமிஷம் சரி இருங்க, நான் ரீட் பண்றேன். நீங்க வேணா அதை கேட்டு வேணா சொல்லுங்க. சாம்பல் சொல்லியிருக்கீங்க. சாம்பல் தாங்க கரெக்டானது. அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது அவர்கள். ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது அவர்கள் யார்? ஆயிரம் பேர்கள் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது. ஷர்மிளா சிஸ்டர் எறும்பு சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். எறும்புகள் தாங்க கரெக்டான விடை. மாணிக்கம், புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் பிளர்ராக இருக்கிறத கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. அதை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த கொஸ்டின், அழுவேன் சிரிப்பேன் அனைத்தும் செய்வேன் நான் யார்? அழுவேன் சிரிப்பேன் அனைத்தும் செய்வேன் நான் யார்?
இல்லை, கண்ணாடி. கண்ணாடி தாங்க கரெக்டானவே.
நம்ம ஊரு.
அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. ச சடக்கென்று வருவான், சத்தமிட்டு போவான், அவன் யார்? சடக்கென்று வருவான், சத்தமிட்டு போவான், அவன் யார்? பிருந்தா மேடம், நீங்கள் கொஞ்சம் பேக் போயிட்டு உள்ள வாங்க. நீங்கள் ஏதோ டிலேவாக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். தும்மலா? செக் பண்ணிக்கலாம். கரெக்டுங்க, தும்மல் தான் கரெக்டான விடை. பாலசுந்தரி போட்டிருக்காங்க. போன்று அவள் யார்? வாய் திறந்த வாயாடி அழுகிறாள் மடை திறந்த போன்று, அவள் யார்? ஒண்ணுமே தெரியலையா?
ஆமா, வாய மூடு. கண்ண மூடு.
ஒண்ணுமே தெரியலன்றீங்க.
பத்து சாப்பாடு.
வாயை திறந்த வாயாடி அழுகிறாள் மடை திறந்தவள் போல் யார்? மழையை சொல்லியிருக்கீங்க.
கண்ண மூடு.
மழைக்கு இங்க வார்த்தை மா இல்லை. குழாய் சொல்லி நான் க்ளோஸ் பண்ணிடுங்களா? கலையா? சரி, ஓகேங்க. யாருங்க அம்மா? யாரை சொல்றீங்க? ரோஸ். சரி, ஓகேங்க. நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு போடலாம். நான் லைவ் போகிறதுக்கு முன்னாடி நெட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். ஸோ யாருக்கும் சிரமம் வேண்டாம். நல்லபடியாக தூங்குங்க. குட் நைட், பாய்ங்க. ஓ ஓ சர்மிளா, நீங்கள் தான் அம்மாவா? உங்கள் உங்கள் பொண்ணா?
ஓ சூப்பருங்க, thank you. Okay Sharmila sister, bye. பொண்ணு இல்லை பையனா? ஏதோ ஃபேமிலியாக வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you. ஓகேங்க, இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப இதாக ஆகுது. ஓகேவா? Good night.
Close பண்ணிக்கலாம்.